இந்திய cricket டின் முன்னாள் கேப்டன் மற்றும் மிகச் சிறந்த பேட்ஸ்மேன் ஆக திகழ்ந்த Mohammad Azharuddin தனது Test cricket அறிமுகத்தை ஒரு தனித்துவமான சாதனையின் மூலம் பதிவு செய்தார். இவரின் மணிக்கட்டு பயன்பாடு ரிஸ்ட் ஒர்க் மிக அழகாகவும் எதிரணி பந்துவீச்சாளர்களை திணற வைக்கும் வகையிலும் அமைந்திருக்கும். இவரின் வருகை இந்திய அணிக்கு ஒரு மறக்க முடியாத தருணம் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. 1984 1985ஆம் ஆண்டு இங்கிலாந்து அணி இந்தியாவுக்குச் சுற்றுப்பயணம் மேற்கொண்டது. அந்த தொடரின் மூன்றாவது டெஸ்ட் போட்டி 1984ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி கொல்கத்தாவின் ஈடன் கார்டன் மைதானத்தில் தொடங்கியது. அப்போது இந்திய அணியில் சில முக்கியமான மாற்றங்கள் செய்யப்பட்டன. Sachin Tendulkar க்கு முன்பே ஹைதராபாத்தைச் சேர்ந்த 21 வயதான அசாருதீன் மிடில் ஆர்டரில் அறிமுக வீரராக களமிறங்கினார். ஆட்டம் தொடங்கிய போது அனுபவ வீரர்கள் ஆட்டமிழந்து இந்திய அணி 127 ரன்களுக்கு 4 விக்கெட்டுகளை இழந்திருந்தது. அந்த இக்கட்டான சூழ்நிலையில்தான் அசாருதீன் களமிறங்கினார். அவர் அனுபவமிக்க ரவி சாஸ்திரி அவர்களுடன் இணைந்து பொறுப்பாக ஆடினார். பந்து வீச்சு யாருடையதாக இருந்தாலும் தனது வழக்கமான மென்மையான மணிக்கட்டு அசைவுகளால் பந்துகளை பவுண்டரிக்கு விரட்டினார். தனது அறிமுகப் போட்டியின் முதல் இன்னிங்ஸிலேயே 322 பந்துகளை எதிர்கொண்டு 110 ரன்களை சதம் விளாசி இந்திய அணியின் ஸ்கோரை உயர்த்த உதவினார். இந்த போட்டி சமனில் முடிந்தது என்றாலும் அசாருதீனின் வருகை ஒரு சூறாவளியின் அறிகுறியாக இருந்தது. மிக முக்கியமாக அசாருதீன் தனது முதல் டெஸ்ட் சதத்தை மட்டுமல்ல, அடுத்து வந்த இரண்டு டெஸ்ட் போட்டிகளிலும் சென்னை மற்றும் கான்பூர் தொடர்ந்து சதம் அடித்தார். இதன் மூலம் தனது முதல் மூன்று டெஸ்ட் போட்டிகளில் தொடர்ந்து மூன்று சதங்கள் அடித்த ஒரே வீரர் என்ற உலக சாதனையை இன்றுவரை அவர் தன் வசம் வைத்திருக்கிறார். இது cricket வரலாற்றில் வேறு எந்த வீரராலும் எட்டப்படாத ஒரு மகத்தான சாதனையாகும். இதுவே இந்திய அணியில் இவரின் நிரந்தர இடத்தையும் பின்னாளில் அவர் கேப்டனானதற்கும் அடித்தளமிட்டது. தனது முதல் டெஸ்ட் போட்டியிலேயே ஒரு சகாப்தத்தின் ஆரம்பத்தை அழுத்தமாக பதிவு செய்தவர் Mohammad Azharuddin. இவர் போல ரிஸ்ட் பிளேயர் தற்போது யாரும் இல்லை. சவுத் ஆப்பிரிக்கா அணி உடன் ஆன ஊழல் புகாரில் தடை விதிக்கப்பட்டது. இவர் விளையாடி பார்த்தவர்கள் ஒரு லைக் போடுங்க. உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். நன்றி.